ஐயா, இது வந்து திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை. நம்ம சோளிங்கிலிருந்து திருத்தணி போகிறோம் பாருங்கள். சோளிங்கிலேருந்து 25 கிலோமீட்டரில் வரும் ஆர்கேபேட்டை. அங்கேருந்து திருத்தணி வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரும். மேலே ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து 60 ஏக்கராங்க. கீழே இருக்கிறது வந்து 30 ஏக்கரா. 20,000 ஃபைனல் ரேட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 60 ஏக்கருங்க. மாந்தோப்பு இருக்குது. மாந்தோப்பு 60 ஏக்கர் மொத்தம். சென்ட்டு வந்து 20,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு எது இருந்தாலும் நேரில் பார்த்துட்டு பேசிக்கலாம். சரிங்களா? ஆன் ரோட்லேயே இருக்குங்க சைட்டு. ஃபுல்லாக மாந்தோப்பு எப்படி இருக்குது பாருங்க. ஏரியா சூப்பராக இருக்குது. 60 ஏக்கருங்க. ரொம்ப கம்மியான விலை. சென்ட்டு 20,000 தான். மொத்தம் 60 ஏக்கர் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.